Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு பலாத்தோப்புலேருந்து உங்களோட கூட பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Isaiah 41ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன்னோடு போராடினவைகளை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல்பொருள் ஆவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை, யார் உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிறாங்க? உங்கள்கிட்ட ரொம்ப போராடி யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? உன்னோடு போராடினவர்களை தேடியும் நீ காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட சண்டை, எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட போராட்டம், எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களா? உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். உங்கள்கிட்ட போராடி கொண்டிருக்கிறவங்க, உங்கள் கூட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள கர்த்தர் சந்திப்பார். ஒரு பெரிய ஜெயம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். போராடினவர்கள் நடுவில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். பயப்படாதீங்க. உங்களோடு யுத்தம் பண்ணவங்க தோற்று போவாங்க. ஜெயம் கர்த்தர் உங்களுக்கு தருவார். வெற்றி உங்களுக்கு தருவார். மன சோர்ந்து போகாதீங்க. எவ்வளோ நாளாக போராட்டம் யா, எவ்வளோ நாளாக யுத்தம் யா, இந்த பிரச்சனை ஒரு முடிவே இல்லைன்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு முடிவை தரார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? ஆண்டவரே, இந்த காரியத்தில் ஒரு யுத்தம், ஒரு வெற்றி. ராக்கா நம்மலா துட்டாந்தாலாமா ரியா சாந்தாலாபா, ஜெயம் உண்டாகட்டும். எஸ், இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். ஓ, போராடி கொண்டிருக்கிறவர்கள் கர்த்தர் சந்திங்க. யுத்த மன்னர்களை கர்த்தர் சந்திப்பீராக. ஒரு ஜெயம் உண்டாகட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் விடுவீங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் தொடும் சாமி, ஜெயம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.